1 தெசலோனிக்கேயர் 4:7 சொல்லுகிறது, தேவன் நம்மை, பாருங்க எந்த அளவுக்கு வசனம் தெரியுதுன்னு பாருங்க.
தேவன் நம்மை
அசுத்தத்திற்கல்ல,
அசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
தேவன் நம்மை அழைத்த நோக்கம் வேற. ஐயா, உங்களுடைய கரங்களில வேதத்தை கொடுத்து தேவனுடைய ஆலயத்துல அமர்ந்திருக்க செய்திருக்கிற நோக்கம் வேற. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நானும் பில்கேட்ஸ் ஆவேன்னு? சொல்லுங்க. இல்ல நானும் அப்படி பெரிய பணக்காரன் ஆவேன், நானும் அப்படி இதுக்காக அதுக்காக, இதுக்கு ஆண்டவர் உங்களை என்னை அழைக்கல. இந்த நோக்கம் இல்ல. இம்மைக்கு உரிய பாத்திரமாக உங்களை என்னை தேவன் அழைக்கல. இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிறவர்களைப் போல தேவன் நம்மை அழைக்கல. நம்மை குறித்து பரலோகத்துக்கு மிகப்பெரிய ஒரு நோக்கம் உண்டு, ஒரு திட்டம் உண்டு. அதை இந்த பூமியிலும் செயல்படுத்தும்படியாக உங்களையும் என்னையும் தேவன் அபிஷேகித்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் நம்மை அபிஷேகித்த காரியம் அது ஆச்சரியமானது.